ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் வீடியோ தான். இன்றைக்கி நம்ம நைட்டு டிஃபன் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம குஷ்பு இட்லி தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஒரு இட்லி 10 ரூபா ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அதுக்கு சாம்பார் சட்னிலாம் அருமையாக இருக்கும். வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இந்த கடை வந்து எங்கே இருக்குன்னு நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ வாங்க நம்ம இட்லி காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா குஷ்பு இட்லி தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒரு இட்லி 10 ரூபா தான். இங்கே பாருங்க, ஆனால் பஞ்சு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இதோட ஸ்பெஷலே. அது கொடுக்குற சட்னி சாம்பார் அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், இதை வந்து நான் சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள், குஷ்பு இட்லி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஓகே, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை ஃப்ரெண்ட்ஸ், அதனால தான் இது வந்து நான் இட்லி வாங்கிட்டு வந்தேன் இன்றைக்கி டிஃபன் நைட்டுக்கு. அம்மா கொஞ்சம் காய்ச்சல், எனக்கும் கொஞ்சம் காய்ச்சல், அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இந்த கடை எங்கே இருக்குன்னா நம்ம கணபதியில் தான் இருக்குது. கணபதி பழைய வேலன் தேட்டருக்கு பேக் சைடு தான் இந்த கடை இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த கடை எங்கே இருக்குன்னு கரெக்டாக சொல்லணும்னா நம்ம சங்கனூர் ரோட்டுக்கு போகிற வழியில் ராயல் பேக்கரி இருக்கும். ராயல் பேக்கரி தொட்ட மாதிரியே ஒரு கட்டு ஒன்று உள்ள திரும்பும். அந்த கட்டுக்குள்ளே தான் இந்த ராயல் பேக்கரி ஆப்போசிட்டில் ஒரு கட்டு திரும்பும். அந்த கட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா முன்னாடி இந்த என்ட்ரன்ஸ் அந்த கடை இருக்குது. இந்த கடை நைட்டு மட்டும் தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பகலெல்லாம் இருக்காது. நைட்டு மட்டும் வீடு தான், வீட்லேயே வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க. அது வந்து ஒரு இன்னொரு நாள் நான் முடிஞ்சால் வீடியோ எடுத்து காட்டுறேன். இப்போ எடுக்க முடியல, அந்த இப்போ போன இடத்துல எடுக்க முடியல, கொஞ்சம் கூட்டமாக இருந்தால் எடுக்க முடியல. வீட்டிலே வச்சு பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே நல்லாயிருக்கு. ஆப்பம் இருக்குது, தோசை இருக்குது அவங்ககிட்ட. வேறு வெஜ் மட்டும் தான் பண்ணுறாங்க, நான்வெஜ் பண்ணுறது இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். பாருங்கள், சட்னி கொடுக்குறாங்க. சட்னி அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி சட்னி அருமையாக இருக்கும். சாம்பார் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாம்பார் வித்தியாசம் நல்லாயிருக்கும். அப்புறம் கார சட்னி ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இட்லி பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பார்த்தீங்கன்னா ஆசையாக இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்மளுக்கு இன்னும் சாப்பிடும் போல் இருக்குது. இட்லி சாப்பிடாத கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி குழம்பு இந்த மாதிரி இட்லியாக இருக்கும்போது பிச்சு காட்டுறேன் பாருங்கள் இட்லியை. இங்கே பாருங்கள், அப்படியே பஞ்சாட்டம் இருக்கும். தெரியுதா? வீட்டில் சுடுறத விட வீட்டில் சுடுறது எப்படி தெரியாது, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் வீட்டில் எப்படி சுடுவாங்கன்னு. கடையில் பாருங்கள், ஆனால் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இட்லி அப்படியே பஞ்சாட்டம் வருது. ஆஹா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சாப்பிட்டு பார்க்கலாமா? வாங்க. இப்போ கொஞ்சமாக சட்னியில் பரட்டிட்டு, சாம்பாரில் கொஞ்சம் பரட்டிட்டு, அப்படியே கொஞ்சம் கார சட்னியில் முக்கிட்டு சாப்பிட்லாமா ஃப்ரெண்ட்ஸ்? வாங்க சாப்பிட்லாம். எனக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குஷ்பு இட்லி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இட்லி சாப்பிடாத கூட சாப்பிடுவாங்க. இதுக்கெல்லாம் மட்டன் குழம்பு இருக்கணும், அப்படியே அல்டிமேட்டாக இருக்கும் இந்த இட்லிக்கு. சாம்பார் சட்னிக்கு அதுக்கு பக்கா, சரியான பக்கா ஒர்த்தானா 10 ரூபாய் இட்லி ஒர்த்து.
பாருங்க, இத்தனை இட்லி 10 ரூபா. பரவாயில்லையே. ஒரு ஆள் 4 இட்லி 3 இட்லி சாப்பிட்டா வயிறு நம்பிடும். ஒரு 50 ரூபா எட்டு போனோம்னா ஒரு 3 இட்லி இல்லை ஒரு 4 இட்லி சாப்பிட்டு ஒரு ஆப்பாயில் ஒரு ஆம்லேட் சாப்பிட்டோம்னா வயிறு நம்பிடும். சாப்பிட்டோன்னா வயிறு நம்பிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 4 இட்லி சாப்பிட்டு ஒரு ஆம்லேட் சாப்பிட்டா வயிறு நம்பிடும். வாங்க சாப்பிட்லாம். சாம்பார் சட்னி தான் ஹைலைட்டு. இட்லி ஹைலைட்டு தான், அது கொடுக்குற சாம்பார் சட்னி வந்து வீட்டில் செய்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு மட்டும் செய்வாங்க, பகலில் எதுவும் செய்கிறதில்ல. வீட்டுக்குள்ளேயே செய்கிறாங்க. வீடுனா பங்களா வீடு மாதிரி இருக்கும், அது வீட்டுக்கு வெளியே வச்சு பண்ணுறாங்க. ஆனால் கடையில் மட்டும் சாப்பிட்டா எப்படி இவ்வளோ டேஸ்ட் வருது தெரியல. நம்ம வீட்டில் செஞ்சால் இவ்வளோ டேஸ்ட் வர்றதில்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது விளம்பரத்துக்காக இல்லை. நாங்கள் எதுக்கு வந்து என்ன நைட் டிஃபன் சாப்பிட்றோங்கிறதுக்காக இந்த வீடியோ. ஓகே, நாங்கள் ஒன்றும் விளம்பரத்துக்காக இந்த வீடியோ போட கிடையாது. வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அட்ரஸ் கொடுக்குறேன். நீங்கள் வேணால் விசிட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வழியாக வந்தால் சாப்பிடுங்க. ஓகே, பாய்.